வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது sani peyarchi 2025. இந்த 2025 சனி பெயர்ச்சியில அடுத்து பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்கு இந்த சனி பகவானின் பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடமான ஏழரை சனியின் பாத சனியிலிருந்து விலகி உங்களுடைய மூன்றாம் இடமான உபஜய ஸ்தானத்திற்கு அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார் மார்ச் மாதம் 30ஆம் தேதி. இந்த 30ஆம் தேதி பெயர்ச்சி ஆகின்ற அந்த சனி பகவானினுடைய நிலை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களுக்கு 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரை இந்த உபஜயஸ்தானத்திலேயே அந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. இதனால இந்த மகர ராசி என்பர்கள் என்னென்ன மாதிரியான ஒரு பலன்களை பெற போறாங்க? இந்த ராசி பலன் மகர ராசிக்கு உண்டான பலன்னு சொல்லும் போது உங்களுடைய மனநிலையை தான் இந்த ராசி பலன்கள் குறிக்கும். அதாவது உங்களுடைய சிந்தனை சார்ந்து உடலும் மனமும் ஒன்றிணைந்து செயல்பட்டாதான் அவர்களுடைய வாழ்க்கையே நல்லா இருக்கும். அதே மாதிரிதான் மனதை பொறுத்து தான் அவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இருக்கும். அதனாலதான் நம்ம அந்த ராசிக்கு உண்டான பலன்களை சொல்றோம். உங்க மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாச்சுனாலே நீங்க இதை நோக்கி தான் நகல போறீங்க, இதை நோக்கி தான் பயணம் செய்ய போறீங்க அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதனுடைய பலன்கள் தான் நம்ம இப்போ இந்த பதிவுல சொல்ல போறோம். இந்த மகர ராசி என்பவர்கள் எப்போதுமே ஓயாம உழைக்கக்கூடியவர்கள். இந்த நேரம் தான் அந்த நேரம் தான் கிடையாது, எந்த நேரம் ஆனாலும் ஓயாமல் தன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்பவர்கள். இவர்கள் அதிகமா கோயிலுக்கு போவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பலாம் கோயிலுக்கு போவாங்க. இவங்க போக மாட்டாங்க. இவங்க போகக்கூடிய கோயில் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இவங்களுடைய குலதெய்வத்தை மட்டும்தான் பெரிய அளவுல இவங்க விரும்பி அதை ஒரு தெய்வத்தை அந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்ல 6 மாசத்துக்கு ஒரு முறையோ அந்த குலதெய்வத்தை மட்டும் மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. சில மகர ராசி என்பர்கள் இருக்கிறாங்க, வார வாரம் ஏதாவது ஒரு பூஜை புனஸ்காரம், அடுத்து பாத்தீங்கன்னா கோயில்களுக்கு ஏதாவது ஒரு தான தர்மங்கள் வழங்கிக்கிட்டே இருக்கிறது. தான் கிட்ட இல்லாட்டிலும் இந்த மகர ராசி அன்பர்கள் அதிகமான பேர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா இந்த தான தர்மங்களை அதிகமா பண்றது. இதுதான் இவர்களுடைய அந்த கோயில் வழிபாடுன்னு சொல்றது. கோயிலுக்கு போறாங்களோ இல்லையோ, அந்த கோயில்ல இருக்கக்கூடிய சில விஷயங்களை, அந்த புண்ணிய காரியங்களை செய்வதுல ரொம்ப ஒரு அதிகமான ஒரு நோக்கத்தை உடையவர்களாக இருப்பாங்க இந்த மகர ராசி என்பர்கள். இவர்களுக்கு இந்த ஏழரை சனி எந்த மாதிரியான பாதிப்பை கொடுத்தது அப்படின்னு நம்ம சொல்றதை விட நிறைய பேருக்கு ஏழரை சனி பாதிப்பை கொடுத்திருக்கு. அதே சமயத்துல மகர ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு ஏழரை சனியில சில வளர்ச்சிகளையும் கொடுத்திருக்கும். ஏன்னா உங்களுடைய அந்த தசாபுத்தியின் மூலமாக அந்த ஏழரை சனியின் பொழுதுல சில வளர்ச்சிகளையும் கொடுத்திருக்கோம். அந்த வளர்ச்சியினால உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா, ஒரு நல்ல ஒரு நன்மைகள் நடந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் அங்க இருக்காது. ஏன்னா அந்த ஏழரை சனி வளர்ச்சியை கொடுத்தாலும் பெருமளவு அதை உபயோகப்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். நிறைய மகர ராசி என்பர்கள் சொல்லுவாங்க, எல்லாரும் ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு பெருமளவு அந்த ஏழரை சனி பாதிப்பு இல்லை. இப்பதான், அதாவது ஏழரை சனி எப்போ முடியுதுன்னு சொல்றீங்களோ இப்பதான் 2025 ஜனவரி மாசம், அடுத்து 2024 செப்டம்பர்ல இருந்து மிக பெரிய அளவுல நாங்க பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம். ஏழரை சனியில எனக்கு எந்த விதமான ஒரு துன்பமுமே வரல, எல்லாமே ஃபேமிலி, அடுத்து பினான்ஸ் வைஸ், அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுடைய ஹெல்த் வைஸ் எல்லாமே நல்லபடியா இருந்தது, எந்த விதமான பாதிப்பும் வரல. இப்போ 2024 செப்டம்பர்ல இருந்து எங்களுக்கு அதிகப்படியான பாதிப்புகளை கொடுத்துட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சில மகர ராசி அன்பர்கள் சொல்லுவாங்க. இது சனி மாத்திரம்தான் இவர்களுக்கு காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. மகர ராசி என்பர்களுக்கு அந்த சனியோடு சேர்ந்து உங்களுக்கு அந்த ராகு பகவானும் கேது பகவானும் சில தேவையில்லாத தொந்தரவுகள் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகளை கொடுத்துட்டு இருக்கு. இப்போ இந்த உபஜய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய மகர ராசிக்கு அந்த சனி பகவான் உபஜய ஸ்தானமான அந்த ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல பயிற்சியாக போறாரு. அந்த இடத்துல இருந்து எந்தெந்த இடத்தெல்லாம் அவர் சனி பகவான் பார்க்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தை பார்க்க போறார், உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க போறார், உங்களுடைய விரய ஸ்தானத்தை பார்க்க போறார் அந்த சனி பகவான். இதுல இருந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரியான மனநிலைகள் இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்காக சில அதிகப்படியான முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா முன்னோர்களினுடைய அந்த ஆசீர்வாதம் புண்ணியங்கள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு ஸ்தானமும் கூட. அதே சமயத்துல அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சி இது எல்லாத்தையுமே நம்ம உற்று நோக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் இந்த ஐந்தாம் இடமாகப்பட்டிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானமாகும். அதனால அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சியில இந்த மகர ராசி என்பவர்கள் ரொம்ப கேர் எடுத்துக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு வருமானம் வருது வரல அதெல்லாம் அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கையா தான் இருக்குமே ஒழிய, அந்த குழந்தைய எப்படி படிக்க வைக்கிறது, என்ன மாதிரியான வேலைக்கு அனுப்புறது, அவன் வேலைக்கு போற இடத்துல நல்ல ஒரு பதவியில இருக்கிறாங்களா, நல்ல ஒரு திருமண வாழ்க்கையில இருக்கிறாங்களா, இப்படி அந்த குழந்தைகளினுடைய எண்ணங்களை பத்தி அவர்களுடைய வாழ்க்கையை பற்றியே சதா சர்வகாலமும் சிந்தித்து கொண்டிருக்கின்ற ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களும் தானாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப பிரயத்தனம் எடுத்திருப்பீங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்துக்காக ரொம்ப பிரயத்தனம் எடுப்பீங்க. ஏன்னா அங்கப்பதான் உங்களுக்கு காசு தேவையா இருந்தது. எப்படியாவது அந்த பூர்வீக சொத்துல இருந்து நம்ம ஏதாவது ஒரு கடனை அடைக்கிறதுக்கு சில வேலைகளை செய்யலான்னு சில முயற்சிகள்லாம் பண்ணீங்க. அப்பெல்லாம் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக, உடன் பிறந்தவர்கள் மூலமாக, இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகப்படியான பிரச்சனைகளை கடந்த காலத்துல இந்த மகர ராசி என்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே விலகி இப்போ அந்த பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்கள் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தகப்பனாரினுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டம் முழுமையாக இருக்கும். ஏதோ ஒரு சங்கடத்துல இருக்கிறீங்க, ஒரு கடன் பிரச்சனையினால அதிகப்படியான ஒரு வாழ்க்கையில ஒரு விரக்தியை சந்திச்சு கொண்டிருக்கின்ற இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த தகப்பனார் தானாகவே முன் வந்து சில உதவிகளை செய்து, இல்ல அவருக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை உங்களுக்கு கைமாற்றம் செய்வதன் மூலமாக, இல்ல அவர் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய தொழிலை நீங்க அத ஒரு மேலாண்மை பண்ணக்கூடிய ஏதோ ஒரு உதவிகள் உங்களை சேர்ந்து வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அப்பா தானா முன் வந்து உங்களுக்கு சில உதவிகளை செய்வார். அதுதான் சொல்லிட்டேன் இல்லையா, நான் முதல்லயே என்ன சொன்னேன், பெற்றோர்கள் அவர்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சிக்காக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நேரம். அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுடைய தகப்பனார் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா வளர்ச்சிகள் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பர்கள் வெளிநாட்டுக்காக ட்ரை பண்ணிருக்கிறீங்க, வெளிநாட்டு போகணும், வெளிநாட்டுல ஒரு வேலை ரெடியா இருக்கு, ஆனா எனக்கு விசா கிடைக்க மாட்டேங்குது, கடந்த 2 வருஷமா அந்த விசா ப்ராப்ளம்னால எனக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும் செய்ய முடியல, முயற்சி செய்தாலே அதுல தோல்விதான் இருக்கு, அந்த வேலை கைக்கு கிடைச்சது வாய் கெட்டாத ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டு வேலை செல்லக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம். குடும்பத்தோட சில பிரிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய அந்த சனி பகவான் 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு செல்கிறார். அந்த ராகு பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்திற்கு வர்றதுனால குடும்பத்தை பிரிஞ்சு தொலைதூரமாக செல்லக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த 2.5 வருடங்கள் இருக்க போகுது. இந்த 2.5 வருடத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்தாலும் புதிதாக ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். அதனால ரொம்ப வார்த்தையில மிகவும் கவனம் தேவையா இருக்கணும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அந்த வருமானத்திலையும் ரொம்ப சிக்கனமா செயல்படக்கூடிய ஒரு நேரமாகவும் ஆடம்பரமா செலவு பண்றது, தேவையில்லாம அநாகரிகமா செலவு பண்றது, சில தேவையில்லாத இல்லீகல் கான்டாக்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டரை வருடங்கள் அந்த உங்களுடைய உறவுகள் எல்லாமே உங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால அந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வேலைக்காக போகணும், நம்ம வருமானத்திற்காக போகணும், நம்மளுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக நம்ம சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைச்சு போங்க. கண்டிப்பா அதற்குண்டான ஒரு வளர்ச்சிகள் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு 100% கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த இரண்டரை வருடத்துல மகர ராசியில இருக்கக்கூடிய அந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவு அந்த அரசு துறையில ஆதாயம் தேடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அரசு துறையில வேலை வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு காசு கொடுத்து சில வேலைகள், அதாவது எக்ஸாம் எழுதி அடுத்து பாத்தீங்கன்னா அதற்காக அந்த அரசாங்க பதவிக்காக சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு. திருவோண நட்சத்திர அன்பர்கள் எல்லாருமே இடமாற்றம் செஞ்சிருவீங்க, ஒருத்தர் விடாம. ஏன்னா இவங்களுக்கு தான் இந்த சனி பெயர்ச்சி ரொம்பவும் ஆதாயமா இருக்கு. இந்த காலகட்டம் நீங்க ஒரு இடமாற்றம் செஞ்சிட்டீங்க, இல்ல தொழில் மாற்றம் செஞ்சிட்டீங்க, இல்ல ஏதாவது ஒரு புதுசா தொழில் தொடங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் புது புது முயற்சிகள் எல்லாமே இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு 100% அந்த ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த திருவோணம் நட்சத்திரத்துக்கு அடுத்து அவிட்டம் நட்சத்திரம், மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரம் ரொம்ப சைலண்ட் கில்லர் இவங்கதான். இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு லைஃப்ல பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 5 வருஷத்துக்கு மேலாக எல்லாத்துலயுமே ஒரு பயங்கரமான இழப்புகள், அந்த இழப்புகளை ஈடுகட்ட முடியாம திணறிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு டைம். அப்படியே கடந்த வருடத்துல எல்லாம் அந்த 5 வருடத்துல பெரிய பெரிய இழப்புகளை சந்தித்தாலும் அதை வெளியில காட்டாம இது நாள் வரைக்கும் ஒரு அந்த குடும்பத்தை கொஞ்சம் கௌரவமா நடத்தி வந்துட்டு இருக்கிறவங்க இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் தான். எனக்குன்னு ஒரு காலம் வரும், அந்த காலத்துக்காக நான் பொறுமையா காத்துட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நிதானமான ஒரு வாழ்க்கையை கடைபிடிப்பவர்கள் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள். நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை, நீங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த சனி பெயர்ச்சி இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்கள் பார்க்கணும், எங்களுடைய லைஃப்ல இந்த ஏழரை சனி முடிஞ்சு நாங்க என்னென்ன முயற்சிகள்லாம் எடுக்கலாம், நாங்க சொந்தமா தொழில் தொடங்கலாமா என்ற மாதிரியான ஒரு கேள்விகள் இருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.